பிரச்சனை தானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடுல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தண்ணி திறந்து விட்ருக்காங்க. கல்லணையில் வந்து செம்ம தண்ணி. நம்ம ஊருக்கு பக்கத்தில் தான் கல்லணை இருக்குன்னு நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அதனால சித்தி வந்தனால சித்தி கூட நாங்கள் எல்லாருமே வந்து கல்லணை அதனால் சாயங்காலம் போல் கல்லணைக்கு வந்தாச்சு. செம்ம தண்ணி போகுது. தண்ணி வந்து ஒரு பன்னெண்டாம் தேதி போல் திறந்து விட்டாங்க. எல்லாரும் குளிக்கிறது போகிறது இந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் தண்ணி ரொம்ப இருக்கனால குளிக்கலாம் விட மாட்டாங்க. சரி, நாங்கள் அப்படியே மீன்லாம் விற்கிதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சோம். செம்ம தண்ணி.
நேரா போந்தா
இங்கிட்டு மீன்
ம் இந்த சைட்லாம் வந்துட்டு மீன் கடை, மீன் வறுத்து விற்பாங்க. சாயங்காலம் காலையிலேருந்தே விற்பாங்க.
மீன் நண்டு ராட்டு.
எல்லாம் மீன் நண்டு ராட்டு கேட்குறப்ப அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மசாலா போட்டு வச்சுருப்பாங்க, வறுத்து கொடுப்பாங்க. கோழி காலெல்லாம் தொங்குது பெருசானா.
இந்த ஒரு கடையில மட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கூட இருக்கும்.
ரொம்ப ஜாஸ்தி போகாம ஆட்டோவோட அப்படியே உங்களுக்கு திரும்பி காரை நிறுத்த முடியுமான்னு பாரு.
ரெண்டு கடையில மூணு கடையில ரெண்டு கடை மூணு கடை.
ஏன்னா அது உள்ளுக்குள்ள தான் போகணும் நம்ம. ஐயா அன்பழகம் பயிலா
கலண்டா பஸ்ஸு.
அவன்கிட்ட சொல்லி
இங்கே தான் வந்து கல்லணையில் வந்து மீன் விற்பாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வர விற்பாங்க. எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். பிடிக்க பிடிக்க ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி கொண்டு வந்து விற்பாங்க.
வாங்க, துடிக்குது மீன்.
ஆ பா, புது ஃபோனுன்றனால நல்லா பிரைட்னஸாக பளிச்சுன்னு தெரியுது வீடியோ. இல்லைன்னா நீ தெரியும் தான் சொல். நம்ம நிழல் எப்படி தெரியுது பாரு. கெளுத்தி மீன் வாங்கலாம். கெளுத்தி மீன், கெளுத்தி மீன். ம்
இரநூறுவாய்க்கே துண்டா.
கெளுத்தி. ஓ, லீவ் நாள் சனி ஞாயிறுனா இனிமேல் செம்ம கும்பலாக இருக்கும் கல்லணை. வானவில்.
தெரியுதா?
ஆ தெரியுதியா?
தெரியுது தெரியுது.
இந்தா செம்மையா இருக்கு.
ஆ
காட்டுமா காட்டு.
இங்க இந்த இடத்துல தெரியுது. ஆ
ஆமா, இந்த இடத்துல.
ஐயோ செம்மையா இருக்கு. சாகனே.
ம் கொக்கு மீன் எல்லாமே முரல் மீன் இது பக்கத்துல. ம்
துடிக்குது மீன்.
ம் இங்க பாரு, இது கெளுத்தி பாரு.
மணி இப்ப அஞ்சரை. இப்பயும் பாருங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கு மீன்.
தனியா பண்ணுமா ஒன்னா பண்ணுமா?
ஒன்னா ஒன்னா
இல்ல கொண்டாங்க பையன். இது நூத்தம்பது கெளுத்தி. அதை அள்ளுதா, அதை அள்ளு மச்சி குழப்பணும்ல.
இது வந்து
வாங்குங்க வாளியில. வாளிலாம்
ம்
கெளுத்தி மீன் வாங்கியாச்சு.
வேணாம் சாமி.
கெளுத்தி மீன். ம் பாக்க வேணும்னா அரிஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் இத்தனை பேருக்குனாலும் சரி அரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால அரி ஆ பா ரொம்ப ஒரு வருஷம் கழிச்சு தண்ணி இப்படி போறத பாக்குறோம். அதான் கல்லணையில தண்ணி வந்தா அது ஒரு மாதிரி திருவிழா மாதிரி எனி டைம் கூட்டமாவே இருக்கும். இப்போ ஸ்கூல் டைம்னால கூட்டம் இல்லை. இல்லைன்னா சனி ஞாயிறு இந்த மாதிரி டைம்லலாம் செம்ம கும்பல், நிறைய கடைகள் இருக்கும், நிறைய கும்பல். இன்னும் அங்கிட்டலாம் பார்க்கெல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் சுத்தி பார்ப்போம். கல்லணாலே தண்ணி ஆ ஃபேமஸ்.
எங்க போனா எங்க போனா வா போலாம்.
தண்ணிக்கு போகணுமா?
எங்க போனா அங்க போணுமா?
வா போலாம், தண்ணிக்கு போலாம் வா.
தண்ணிக்கு போகணுமாம்மா?
அச்சிட்டா அச்சிக்கா, இங்க வா, இங்க வா.
இப்ப வந்து தண்ணி வர்றதுக்கு முன்னாடி இந்த இடம்லாம் வந்து க்ளீன் பண்ணாங்க. அங்கிட்டு வந்து போலீஸ்காரங்களாம் நிக்கிறாங்க. ஏன்னா அந்த சைடு தண்ணியில யாரும் இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வந்ததுல இருந்தே நிக்கிறாங்க.
தண்ணி வந்ததுல இருந்து இவ்வளவு காவல் தான்.
முன்னுக்கு எங்களுக்கு முன்னாடி ஒரு நாலு பேர் வந்து நின்னாங்க. உடனே இங்க வந்து நிக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நாங்களும் போறோம்.
அங்கிட்டு போய் பார்க்கலாம்.
மீன் எல்லாம் எடுத்துட்டீங்களா? எப்படி
அம்மா வா அந்த சைடு. அம்மா சித்தி, அம்மா கார்ல வச்சுட்டு வாங்க மீனை.
இங்கேயா?
நாங்க என்ன அந்த சைட்லாம் போகல, தண்ணி ரொம்ப இருக்கனால அந்த சைட்லாம் பார்க்க விட மாட்டாங்க போல. அதனால நாங்க வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு போயிட்டு ஏன்னா மீன் அலசுற வேலை இருக்கு. ஆ காமிச்சு சித்தி.
மீன் இப்படிதான் பிடிச்சி எல்லா எல்லாத்தையும் காமி.
ஆ
ஊர் பூரா இப்படிதான் விற்பாங்க.
ம் கூறு கூறா இங்கே கிலோ கணக்கு கிடையாது, கூறு கூறா விற்பாங்க.
ஜஸ்ட் மிஸ் ஒரு ரெண்டு நிமிஷம் லேட்டா வந்திருந்தோம்னா போயிருக்கும்.
எல்லாம் முடிஞ்சிருக்கும்.
நம்ம கொளுத்தி மீனே இல்லாம போயிருக்கோம். வெறும் ஜிலேபியை வாங்கி
இங்கேயே அலசியும் தருவாங்க. அலசுறதுக்கு கட் பண்றதுக்கு அதுக்கு தனி காசு.
அலசி கட் பண்ணி தருவாங்க.
கட் பண்ணிட்டு அலசி அவங்கள
சிலாம்பு எடுத்து வெட்டி குடல்லாம் எடுத்து தருவாங்க. தூர ஊருக்கு போறவங்களுக்குலாம் குடலோட இருந்தா கெட்டு போயிரும் அப்படின்றதுக்காக. அவர் பெரிய மீன் படுத்து கிடக்குது. அம்மா, இது என்ன மீன்மா? அவ்வளோதான் தீர்ந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கிளம்பிடுவாங்க எல்லாரும்.
இது மயிரை.
மீன்லாம் துடிக்குது.
ம், ஜிலேபி.
அந்த சைட்லாம் வீடியோ எடுக்கல, ஏன்னா போலீஸ்காரங்களாம் இருக்காங்க. சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் தண்ணி ரொம்ப போகுது, பாப்பாலாம் வச்சுட்டு எதுவும் ஸ்லிப் ஆயிடுவாங்களோ அப்படின்ட்டு. லைட் போகுது. ஏய், கிட்ட தெரியுது.
ஏய், நீ என்ன பண்றங்க? பிரியங்கா அங்க ரெடி ஓட்டுறதவன்.
ஐயா சாகனே
சரி, நீ அங்க ஓட்டு, காரை ஓட்டு, காரை ஓட்டு, இங்க ஓட்டு, சுத்திங்க போறியா?
வச்சுட்டீங்களா? மா வாலி இங்க பாரு.
ஆ ஓட்டு ஓட்டு ஓட்டு.
டாய் டாய் சாகனே இங்க பாரு, சித்திய பாரு.
அம்மா இங்க கார் ஓட்டுறான் பாரு. ஏய் குச்சி இங்க பாத்து தட்டக்கூடாதுடா.
ஓகே, நாங்களும் போறோம். வாங்கியாச்சு. வாங்கின பத்தே நிமிஷம் தான் கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே மீன் அலச ஆரம்பிச்சாச்சு.
இங்க பாரு மீன் ஓடுது பாரு, எல்லாம் உயிரா இருக்கு. ஏய் இருமா, எல்லாத்தையும் போடாதீங்க, உயிரோட இருக்கிறத மட்டும் போடுவோம்.
நான் என்ன பார்த்தேன், நானும் வேற ஏதாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தேன். வாங்கினோடனே நல்லா
இங்க பாரு,
ம்
கொடுத்தாங்கன்னு நினைச்சேன். பிரிச்சு பார்த்தா இல்லையா?
இருமா, இருடா அம்மா,
பிரிச்சு பார்த்தேன்.
இங்க பாரு,
சரி, இதை பார்க்கவே இல்லை.
இருடா இருடா இருடா, எது அது ஓடுதுன்னு பாப்போம்.
வாங்கி இந்த அதை கொடுத்ததுக்கு ஏதாவது ஒரு கொடை கூட கொடுத்தாங்கன்னா ஒரு யூஸாக இருக்கும். இதை வச்சு என்ன பண்ண?
விசாகனை பாருங்க. சாகனே சாகனே அம்மாவும் சித்தியும் க்ளீன் பண்ண போறாங்க இப்போ.
அத்தைக்கு ஒரு முட்டை கொடுத்துருப்போம், அத்தைக்கு ஒரு முட்டை கொடுத்துட்டு போடி சாமி.
கொடியா ஜெய்மா குடுசாமி இங்க கொண்டு அந்த இந்த மூடி போட்டுக்கோ.
எப்படி மண்டையோட மண்டைனா வந்து அந்த இந்த முள்ளு ஒடிக்கணும், இங்க இருக்க முள்ளு ஒடிக்கணும்.
அதுல நான் மூடி வச்சுக்கோ.
ஆனா அந்த மண்டையில ஒண்ணுமே இருக்காது, யாரும் சாப்பிட மாட்டோம்.
ம் கொண்டா மூடி தரேன் அம்மா, மூடி தரேன்.
பேசாம மண்டையை ஃபுல்லா ஆஞ்சிடலாம்.
வைக்க விட மாட்டான் போலயே. இது அம்மா பேப்பர்ல வச்சு தரேன். புதுசு பழசாயிருண்டி தங்கம்.
ஸ்னி
எனக்கு அந்த கட்டையை அணைஞ்சு அந்த கட்டையை எடுத்துக்கிடு.
சானே விசாகனே, ஐயோ பால புள்ள ஏக்கமா பாக்குறான். என்ன சுவாமி?
இது வந்து கெளுத்தி மீன், அதனால மீன் வந்து நல்லா அலசியாச்சு. இப்போ மீன் குழம்பு நம்ம வச்சிடலாம்.
சித்தியும் அம்மாவும் சேர்ந்து தான் கட் பண்ணாங்க. ஏன்னா எல்லாருமே கை வச்சா கவுச்சி ஸ்மெல் வரும்ன்றனால அவங்க ரெண்டு பேரும் அம்மா கட் பண்ணா, சித்தி கட் பண்ணாங்க, அம்மா அலசுனாங்க.
ம்
இப்போ வந்து நான் எல்லாமே அரிஞ்சு வச்சிருக்கேன். மீன் குழம்பு ரெடி பண்ண.
தலையெல்லாம் வந்து அறுத்து எறிஞ்சிட்டேன். ஏன்னா மூணு முள் இருக்கும், சைட்லேயும் தலைய தலையிலையும் இருக்கும். அதனால என்னத்துக்குன்னு தலையெல்லாம் அறுத்து எறிஞ்சிட்டு உடம்பு மட்டும் போட்டு வைக்கிறோம். அது வந்து குழம்பு வச்சா உண்மையிலே இதில் வந்து ஒரே ஒரு முள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும், குழம்பும் நல்லா இருக்கும், மீனும் நல்லா ருசியாக இருக்கும். இது கெளுத்தி மீன்.
இப்போ அம்மா மீன் குழம்பு வைக்க போறாங்க. எண்ணெய் வெந்தயம் போட்டாச்சு. இங்கிட்ட வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் அரிஞ்சு வச்சு வச்சிருக்கேன்.
பச்சை மிளகா ரெண்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ம் வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் மூணையும் வதக்கிட்டு அடுத்து தக்காளி. மீன் பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு சூப்பரா இருக்கு. ஆனா இதை வந்து வறுக்க முடியாதான், வறுத்தா வந்து தெளிக்கும்னாங்க. இருந்தாலும் குழம்பு மீனோட நாங்கெல்லாம் வறுத்த மீன் தான் அதிகமா சாப்பிடுவோம். எதுக்கும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம்னு கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அந்த கொஞ்சோண்டு மீன் இதான் அம்மா கொஞ்சம் தரேன்னாங்க. அம்மா இல்லைம்மா இன்னொரு கை இன்னொரு கை நல்லா இருந்துட்டா திருப்பி ஐயோ குழம்பு கொஞ்சிச்சேன்னு நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. அதனால நான் எடுத்து வச்சிருக்கேன். சப்போஸ் வந்து நல்லா இல்லைன்னா அப்படியே நான் நாளைக்கு வச்சிருந்துட்டு மீன் குழம்பா வச்சுக்கணும்.
இது நல்லா இல்லாத இருக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. என்னன்னா வளவளப்பா இருக்கிறதுனால அந்த மசாலா அதுல ஒட்டணும் இல்ல, அதனால எண்ணெயில போட்டு அரிச்சு எடுக்காம தோசைக்கல்ல போட்டு பரட்டி எடுக்கலாம். இட்லி மூடியை வச்சு மூடி வச்சு எடுத்து வைக்கணும், இல்லைன்னா கண்ணுல வந்து தெரியும். அதுக்காக தான்.
ஓகேம்மா. இப்போ நான் அதுக்கு வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, பூண்டு அவ்வளோதான் போட்டு மீன் வறுவலுக்கு மசாலா. இங்கே வந்து புளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொதிக்க கொதிக்க விட்டுருவாங்க. அவ்வளோதான். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாங்காய், இந்த மீன் வந்து அந்தளவுக்கு உடையாது, பாருங்க நல்லாயிருக்கும். மாங்காய் போட்டு சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வறுத்த மீன் தெறிக்கும்னு சொன்னாங்க. அதனால பயந்துட்டே நான் வந்து மூடி போட்டு மூடி போட்டு இந்த சைடு வறுத்துட்ருக்கேன். ஒரு பங்கு வறுத்து முடிச்சிட்டேன். ரெண்டாவது பங்கு, இது மூணாவது பங்கு கொஞ்சம் இருக்கு. அப்புறம் இட்லி ஊத்துறதுக்காக மாவு வந்து குழப்பி வச்சிருக்கேன். இட்லி, மீன் குழம்பு, மீன் வறுவல், சாதம் மதியானம் செஞ்சது கொஞ்சம் இருக்கு. அதனால இதோட அப்படியே சேர்த்து செஞ்சுக்குவேன்.